குட்டீஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பட்டாம்பூ பட்டாம்பூச்சி கதை.
ஆ கதை. ஓகேயா? ஆ சரி. அப்போது அது நான் பாட்டி தான் சொல்ல போகிறேன், கேட்டுக்கோங்க.
ம்
உனக்கு அதுக்கு முன்னாடி சொல்ல கேஸ் கொஸ்டின் கேட்குறேன்.
ம்
உன்கிட்ட இப்படி உட்காரு, அது செய்யாத, இங்கே போ அங்கே போன்னு சொன்னால் உனக்கு பிடிக்குமா? சொல்கிறது கேட்பியா? பெரியவங்க சொல்கிறத கேட்பியா?
கேப்பேன். ம்
சம்டைம்ஸ் வந்து உனக்கு ஆ இவங்க சொல்ல அப்படின்னு தோணுமா?
தோணாது.
தோணாதா? சரி, பட் சில பேருக்கு அப்படி தோணும். ஆ சொல்கிறத கேட்காதுங்க குட்டீஸு, வாட்டர் குடிக்க கொண்டு வா அப்படின்னா கொண்டாட மாட்டாங்க.
ம்
இது ஏமா கீழே குப்பையை போட்டிருக்க அப்படின்னா செய்ய மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம்னு நினச்சிக்குவாங்க.
ம் ம் ஓகே.
இப்போ நம்ம பார்க்கலாமா கதை? ஒரு கதை சொல்லிட்டா? சரி. ஒரு ரெண்டு கேட்டர்பில்லர் இருக்குது.
ஆ
கேட்டர்பில்லர்னால் கம்பளி பூச்சி. ரெண்டு கேட்டர்பில்லர் இருக்காங்க. அது ரெண்டுமே வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸு பேசிக்கிட்டே இருக்கும்.
ம்
ஒரு இந்த ஃபர்ஸ்ட் கேட்டர்பில்லர் என்ன பண்ணுது, நிறைய சாப்பிடுது. ஸ்பீடாக இலை லீஃப் என்னென்னு கிடைக்குதோ எல்லாத்தையும் சாப்பிடுது. ஆனால் அந்த செகண்ட் கேட்டர்பில்லர் என்ன பண்ணுது, ஆ நான் ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி ஃப்ரூட்ஸாக தேடி தேடி மெதுவாக சாப்பிடுது.
ம்
அதுக்கு அவங்களும் இந்த கேட்டர்பில்லர் நிறைய சாப்பிடுதா, ஏன் நீ இப்படி இப்படி சாப்பிட்ற அப்படிங்க.
ஆமாம்,
இல்லை இல்லை, நான் வந்து செட்டில் ஆக ஆ ஒரு வீட்டுக்குள்ளார என்னோடய கூட்டு கூடு ஒன்று நான் கட்டி அதுக்குள்ளார செட்டில் ஆக வேண்டிய டைம் அப்படின்னு ஒன்று.
வீடு கட்டணும்.
ஆ கூட்டுக்குள்ளார போய் என்ன பண்ணுவேன்னு நான் தூங்குவேன், ஒரு குறிப்பிட்ட டைம் நாட்கள் வரைக்கும் நான் அதில் தூங்குவேணும். அப்படியா? ஆனால் எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. எப்படி தான் ஒரு சின்ன இடத்துக்குள்ளார கை கால்லாம் கட்டிக்கிட்டு அது அப்படியே நம்ம அமைதியாக தூங்கிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம், எனக்கு பிடிக்காது, நான் இப்படியே சுதந்திரமாக திரிவேன் அப்படின்னு சொல்லும்.
ம்
அப்போ வந்து என்ன ஆகுது, இந்த ஃபஸ்ட்டு கூட்டுப்புழு இது கேட்டர்பில்லர் என்ன பண்ணுது, கரெக்டாக ஒரு கூடு கட்டிட்டு ஆ கூடு கட்டிட்டு அது போய் செட்டில் ஆகிடுது.
சாப்பிட்டுட்டு
அது இப்போ ஒரு மரத்துலேருந்து அப்படி தொங்கிட்டு இருக்கும். நீ பார்த்துருக்கியா அந்த மாதிரி?
பார்த்துருக்கேன்.
ஓகே. இந்த செகண்ட் என்ன பண்ணும், அது சொன்ன மாதிரி எந்த கூட்டுக்குள்ளாரையும் தயாரிக்காது தனக்காக, அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே போயிட்டுருக்கும்.
ம் ஆ
பட் என்ன ஆகும்னா பனிக்காலம் வந்துடும். இந்த கூட்டு போ இந்த செகண்ட் இது இருக்கு இல்லையா கேட்டர்பில்லர், அது ரொம்ப டயர்ட் ஆகிடும்.
ம்
அதுக்கு சரியாக சாப்பாடும் கிடைக்காது. அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறப்போ ரொம்ப சமாளித்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும். அது சர்வை பண்ணவே முடியல. அப்போ அது கொஞ்ச நாள்லேயே செத்து போயிடும் போல். அந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த ஃபஸ்ட்டு கூட்டு புழு ஆச்சு இல்லையா அந்த கேட்டர்பில்லர், அது பட்டுன்னு அந்த வீடு மாதிரி அந்த கூடு வந்து ஓப்பன் ஆகும்.
ம்
பார்த்தா அதுக்குள்ளேருந்து ஒன்று வரும். அது கேட்டர்பில்லரே கிடையாது, அழகாக இருக்கு.
பத் பத்தாம்பூச்சி.
ஆ பட்டர்ஃப்ளை, பட்டாம்பூச்சி அப்படியே ரெக்கை அடித்து பறக்குது. இந்த கேட்டர்பில்லரை பார்த்துட்டு, ஓ நண்பா, நீ என்ன இப்படி ஆயிட்ட, சிச்சோ இனிமேல் ரொம்ப கஷ்டப்படுறேன் உன்னை பார்த்தாலே அப்போ தான் இதுக்கு புரியுது, ஓ இது அந்த ஃபஸ்ட்டு கேட்டர்பில்லராக நம்ம ஃப்ரெண்டான்ட்டு. ஐயோ எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு, நானும் உன்ன மாதிரி ஒரு இதுக்குள்ளார கட்டுப்பட்டு இருந்திருந்தேன்னா நேரம் நானும் உன்ன மாதிரி பட்டர்ஃப்ளை ஆகிருப்பேன், என் லைஃபையே நான் தொலைச்சிட்டேன், ஸோ சாரி அப்படின்னு சொல்லிட்டு அது செத்து போயிடும். அப்போது நமக்கு என்ன புரியுது?
இனி புத்தி செய்யாகணும்.
அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி, புத்திசாலி வேற, அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட்டுப்பாடோடு இருக்கணும்.
ம் ம்
ஓகேயா? இப்போ ஒவ்வொன்றுக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சொல்லுவாங்க.
ம்
ஸ்கூலுக்கு போனால் இதை இதெல்லாம் செய்யலாம், இங்கெல்லாம் போகக்கூடாதும்பாங்க, செய்யக்கூடாது அந்த வேலையை.
ம்
வீட்டில் இருந்தால் யார்கிட்ட ஒபீடியண்ட்டாக இருக்கணும், வெளியே போகக்கூடாது, மோரோவர் வந்து சேஃப்டியாக இருக்கணும்.
ம்
இதை தொடாத, கரண்ட் பக்கத்தில் போகாத, சுவிட்ச் போர்டை தொடாதன்னு செய்யக்கூடாது.
ம்
ஓகே, அதே மாதிரி மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இதெல்லாமே வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும்.
ஆமாம்.
ஸோ அதெல்லாம் குறைச்சிக்கணும். ஓகேயா? அப்போ தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்.
ஓகே,
ஓகேயா?
நன்றி பிள்ளைங்களா.
Thank you.